தொழிலாளர் நலனுக்காக உள்ள அரசு அதிகாரிங்க நாங்க இவ்வளவு நாள் பேச்சுவார்த்தை பண்ணும்போது என்ன சொன்னாங்க தெரியுங்களா? எங்க கிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க, நாங்க சொல்றதை ஏத்துக்கிறாங்க. சட்ட ரீதி இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க ஏங்க சொல்றீங்கன்னு கேட்கும்போது, இல்லைங்க இது சட்டமா வந்து பண்ண முடியாதுங்க, இது வந்து நிர்வாகத்தால் இது எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க பேசும்போது ஒரு அவர் கழிச்சு திருப்பி அவங்களுக்கு சாதகமா பண்றாங்க. இவங்க நமக்காகவா அவங்களுக்காகவா? தொழிற்சாலைக்கு தொழில் அதிகாரிகள் கொள்ளவா தொழிலாளர் நலனா? இது தொழிலாளர் நலன் காப்பா உள்ள ஆபீசரை ஏன் இப்படி பேசுறாங்கன்னு உள்ளது கண்டிப்பா எனக்கு சந்தேகம் வந்துச்சு. அன்னைக்கு எங்களுக்கு இமோஷனல் ஆகி போச்சு. எங்க தலைவராக இருக்கட்டும், உபதலைவராக இருக்கட்டும், எங்க கூட இருக்கிற சக நிர்வாகிகள் நாங்க ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிட்டோம். அதாவது நமக்கு சாதகமா பேச வேண்டிய ஆளுங்க ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி பேசி ஏதாவது ஒரு முடியுங்கன்னு சொல்றாங்க. சட்டமே இல்லாத ஒரு விஷயத்த முடியுமே சொல்றாங்க. சத்தியமா நான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் கண்டனம் தெரிவிக்கிறேன். ஏன்னா இப்ப அரச மந்திரிகளா இருக்கட்டும் இவங்க இருக்கட்டும் அவங்க கிட்ட சொல்லும் போது இது சத்தியமா இது வந்து கொண்டு வரக்கூடாது, இது ஏன் வந்து இவ்வளவு நீடிக்குதுன்னு சொல்லும் போது இந்த தைரியம் ஏன் அவங்களுக்கு வர மாட்டேங்குது? ஏன் வர மாட்டேங்குது? சட்டம் இல்லாதது சட்டம் இல்லைன்னு சொல்லணும். இல்ல தொழிலாளர்கள் தப்பு பண்ணா தொழிலாளர் தப்பு பண்ணுன்னு சொல்றதுக்கு தான் இந்த அதிகாரிங்க. இந்த அதிகாரிங்க பண்ணாததுனாலதான் இந்த தொழிலாளிகள் இல்லை நம்ம ரொம்ப இப்ப இங்க வந்து நிக்க வேண்டிய அவசியம் வந்தது. என்னைக்கடா நாப்ஸை வந்து உள்ளத்தை திணிப்போம்னு சொல்லி இந்த MRF நிர்வாகம் இருந்தது. போன ஒப்பந்தம் நடக்கும்போது எங்களை கேட்டாங்க, நாங்க முழுமையாக இதை ஒத்துக்க மாட்டோம், ஒரு வாரம் பேசணும், நீ இனிமே வந்து நாப்ஸை பத்தி கேட்டா இந்த நாங்க உடனே போராட்டத்துக்கு போவோம், இந்த ஒப்பந்தம் முடிக்க மாட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த நாப்ஸை மாத்திட்டு ஒப்பந்தத்தை பேசினாங்க. ஒப்பந்தத்தை பேசினதுக்கு அப்புறம் ஒப்பந்தத்தை முடிச்சோம். ஒரு நாள் கூட டிலே இல்லாம முடிச்சோம். தொழிலாளர்கள் சந்தோஷமா இருந்தாங்க. இதுமே எப்பவுமே திணிக்கலாம்னு சொல்லும்போது என்னைக்கும் பார்க்கும்போது நம்ம மருத்துவ காப்பீடு கிடைக்கும் போது தானே இந்த யூனியன் கிடைக்கும். இந்த யூனியன் இதுக்கப்புறம் வந்து நம்ம கிட்ட வரமாட்டாங்களேன்னு சொல்லும்போது நம்ம ஏதோ கையேந்திர மாதிரி நடிச்சுக்கிட்டு மருத்துவ காப்பீடு வரும்போது நான் தரமாட்டேன்னு சொல்றேன். ஏன் பேச்சுவார்த்தையில கூட பிளான் கேட்டு சொல்றான், நீங்க வந்து நான் சேர்த்துக்கலன்னா நான் முடிச்சிடுவேன், கம்பெனி மூடிடுவேன்னு சொல்றோம். இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு கம்பெனி மூடுறதுக்கு? இந்தியாவில் ஒரு கம்பெனி மூட முடியுமா? இவ்வளவு தொழிலாளர் வேலை செய்யற கம்பெனி மூட முடியுமா? ஏன் வந்து இவங்க கவர்மெண்ட் அதிகாரிங்க இப்படி பேசுறாங்கன்னு சத்தியமா எனக்கு புரியல. எனக்கு முதல் அனுபவம், எனக்கு இது முதல் அனுபவம். அதே மாதிரி பயிற்சியாளர்களை கன்ஃபார்ம் பண்றதுக்காக நாம கொடுத்த கடிதத்தின்படி இந்த திங்கட்கிழமை 3 மணிக்கு எங்களை கூப்பிட்டுருக்காங்க. பயிற்சியாளர்கள் நிரந்தரத்தை பத்தி நாங்கள் அன்னைக்கு அங்கேயும் போனோம். 12:30 மணிக்கு டிஎம்எஸ் வளாகத்திலையும் போனோம். கண்டிப்பா அன்னைக்கு முடிப்பேன்னு நம்புறேன்.
எதுவாக இருந்தாலும் நாப்ஸை வந்து கண்டிப்பாக நம்ம கம்பெனியில் கொண்டு வரக்கூடாது. ஏன்னா ஒரு மருத்துவ காப்பீடு தரமாட்டேன், இது நீ ஒத்துக்கணும்னு சொல்கிற ஒரு கம்பெனியில் இவ்வளோ நாள் வேலை செய்கிறேன்னு சொன்னது நானே வெக்கப்படுறேன், நானே வெக்கப்படுறேன். எந்த தொழிலாளியும் நம்ம ஒரு மருத்துவ காப்பீடு இதாக ஒரு பிளாக்மெயிலிங் மாதிரி ஆகிப்போச்சு எங்களுக்கு. ஏன் இது பண்ணுறோம்? பெரும்பாலான தலைவர்கள் வந்து என்னை விட அனுபவம் மிக்க தலைவர்கள் வந்து பேசி முடித்த இந்த போராட்டத்திற்கு வருகை தந்ததுக்கு எம்ஆர்எஃப் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எம்ஆர்எஃப் தொழிலாளர் சங்கம், எம்ஆர்எஃப் தொழிலாளர் சங்கம், எம்ஆர்எஃப் தொழிலாளர் சங்கம். நாப்ஸை ஒழிப்போம், நாப்ஸை ஒழிப்போம், நாப்ஸை ஒழிப்போம், நாப்ஸை ஒழிப்போம். எம்ஆர்எஃப் தொழிலாளர் சங்கம், எம்ஆர்எஃப் தொழிலாளர் சங்கம். நாளைக்கு காலையில நம்மள போராட்ட களத்துக்கு அனைவரும் வருக. இன்று இருந்த கடல்.